வணக்கம், வாங்க சமைக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக, ரொம்ப சுவையாக, ரொம்ப டேஸ்ட்டாக, புது ஃப்ளேவரோடு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. எல்லா கல்யாண வீட்லேயும் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷு இருக்கும். அவ்வளோ சூப்பரான டிஷ்ஷு. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அது ச பார்ப்பதற்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதாவது நம்ம ஒரு கப்பு ரவை செய்ய போகிறோன்னா சேர்ந்தாப்புல ஒரு கப்பு எண்ணெயும் நெய்யும் கலந்து இருக்கணும். இல்லை நெய் மட்டும் ஒரு கப்பு இருந்தாலும் பரவாயில்ல. முதல்ல பாதி இப்போ விட்டுக்கோங்க. பாதி கடைசியாக விடுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு அதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் க இப்போ அதுக்கு கூட முந்திரி திராட்சை அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அது நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். அதாவது அது ரொம்ப வறுக்கிற மாதிரி எடுக்க வேணாம். கொஞ்சம் வறுபட்டுற போதே அதை அதாக கூட நீங்கள் எந்த அளவில் எடுத்திருக்கீங்களோ கப்பில் அந்த கப்பு ரவையை அதாக கூட சேர்த்துருங்க. சேர்த்து அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்ததுலேயே முந்திரி திராட்சையாக கூடவே நீங்கள் அந்த ரவையையும் வறுக்கணும். அந்த ரவையும் நல்லா மென்மையாக வறுத்து கொண்டே வரும் பொழுது நீங்கள் ஒரு கப்பு ரவை எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கப்பு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக போடுங்க. நீங்கள் ரொம்ப கம்மியாக போட்டுறாதீங்க. அதனால் ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை போட்டு அதையும் அந்த ரவையாக கூடவே சேர்த்து கொட்டி நல்லா கிளறி கொண்டுக்கினே வாங்க. எந்த காரணம் கொண்டும் அடி பிடிக்கக்கூடாது. நீங்கள் ரொம்ப ஸ்பீடாகவும் வேக தீயிலையும் வந்து கேஸை வைக்கக்கூடாது. ரொம்ப சிம்மாக மிதமான தீயிலே வச்சு இதை வறுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்ந்தா போல் பொறுமையாக வருங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த நெய்யிலே வந்து இந்த ரவையும் வறு வறுபடணும், சர்க்கரையும் வறுபடணும். அப்படி நீங்கள் வறுத்து கொண்டே அதை வ அதை அப்படியே நம்ம வந்து கலர் மாறும், லைட்டாக கலர் மாறும், ரொம்ப கலர் மாறக்கூடாது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த எல்லோ கலர் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி வறுத்த உடனே அதிலே வந்து ஒரு மூணு ஏலக்காய் நல்லா இடித்து தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டுட்டு நீங்கள் இதுக்கு ஒரு நல்ல பைனாப்பிள் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி துண்டு துண்டு பீஸாக வச்சுக்கோங்க. அந்த பைனாப்பிளையும் கொட்டி இதாக கூடவே வறுத்துக்கணும். இது வந்து நம்ம பைனாப்பிளை நல்லா அரைச்சி அந்த சாறு விட்டும் செய்வோம். ஆனால் அதை விட இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த நம்ம சாப்பிடும்போது அந்த பைனாப்பிள் கேசரி ரொம்ப அங்கங்கே ஒரு ஒரு பழங்க வந்து நம்மளுக்கு கடிப்படும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் நம்ம நமக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஒரு கப்பு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டும். அந்த மாதிரி பழமாக கட் பண்ணி எடுத்து அதாக கூட சேர்த்து இந்த ரவையாக கூடவே நல்லா வறுக்கணும். ரவை, சர்க்கரை, இந்த பைனாப்பிள் துண்டு எல்லாத்தையும் நல்லா இளந்தீயிலேயே நாங்கள் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுங்க. அதாக கூட நம்ம கலருக்கு நான் வந்து கலருக்கு ஃபுட் கலர் எதுவுமே யூஸ் பண்ணலை. அதுக்கு பதில் நான் வந்து குங்குமப்பூ தான் போட போகிறேன். இந்த குங்குமப்பூவே வந்து அந்த கேசரிக்கான கலரை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் குங்குமப்பூவை வந்து ஒரு பதினஞ்சு இருபது துண்டு அதில் போடுங்க. போட்டு அந்த இதழ்களை அந்த கேசரியோட கலருங்க. கலந்து அந்த ரவையாக கூடவே நல்லா கலந்து வறுத்து கொடுங்க. வறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நம்ம ஒரு கப்பு ரவை வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு இல்லை ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணி, அதுக்கு மேலே வைக்காதீங்க. ரெண்டு கப்பே போதும். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் நெய்யும் கம்மியாக ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அது வந்து நீங்கள் அப்படியே செஞ்சிங்கன்னா உடனே சாப்பிட்டுடணும். நீங்கள் வந்து ஓ கொஞ்சம் நேரம் வச்சு சாப்பிட போகிறீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படின்னா அந்த மாதிரி சூடாக அந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நெய்யும் எண்ணெயும் கண்டிப்பாக வேணும், தண்ணியும் வேணும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு அதாவது அந்த ரவை நல்லா வறுந்து வரும் பொழுது பக்கத்து ஸ்டவ்வில் நீங்கள் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. ஆறின தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ கண்டிப்பாக விடாதீங்க, சுடு தண்ணி தான் விடணும். அதனால் சுடு தண்ணி ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் விட்டுருக்கேன். ஏன்னா நான் நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறேன். நீங்கள் கம்மியாக சேர்க்குறீங்கன்னா தண்ணி இப்போவே ஊற்றும் போதே ஒரு கா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். அப்படியே அந்த பைனாப்பிளோடைய கலரு, அதனுடைய ஜூஸு, அதுக்கப்புறம் நம்ம குங்குமப்பூவோட கலரு எல்லாமே இறங்கி அவ்வளோ சூப்பராக எல்லோ கலரில் அவ்வளோ அட்டகாசமாக வரும். நான் இதுக்கு எந்த ஃபுட் கலரும் நான் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த பழத்தோட சாறு தான். கண்டிப்பாக அந்த பழம் நல்லா பழுத்து இருக்கணும். அந்த மாதிரி பழமாக நீங்கள் தேர்ந்தெடுத்து போடுங்க. போட்டு அதை நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இறக்கும் போதும் கொஞ்சம் நெய் விடணும். நெய் விட்டு நல்லா கலந்து நீங்கள் வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.